மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை கடந்த பத்தாண்டுகள் போலவே வருகின்ற ஆண்டுகளிலும் ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் வருகின்ற பத்தாண்டுகளில் இந்தியா தன்னிறைவு பெறுகின்ற நாடாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நிதிநிலை அறிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். மின்சாரம் வந்து அடிக்கடி உயர்த்தி பாமர மக்கள் மேல்தட்டு மக்கள் வரை மிகப்பெரிய சுமையை திமுக அரசு தந்திருக்கிறது. இது அனைத்து தரப்பட்ட மக்களையும் மிகவும் பாதிக்கும். குறித்து நீண்ட விரிவான அறிக்கை நான்
காவிரி பிரச்சனையில கர்நாடகம் தொடர்ந்து தமிழக அரசு அதை
அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்ற செய்திகளில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காவிரி பிரச்சனை தமிழகத்திற்கு பெற வேண்டிய நீரை சட்டபூர்வமாக உச்சநீதிமன்றம் சென்று வாதாடி போராடி பெற்று தந்திருக்கிறார். அதை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பு இங்கு ஆளுகின்ற மாநில அரசுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தனக்குள்ள செல்வாக்கை இந்தியா கூட்டணியில் இருப்பதனால் கர்நாடக அரசு அழுத்தம் கொடுத்து நீரை பெற்றுத் தருவது முனைப்பாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக்
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தலுக்கு திமுக வந்து ஒருங்கிணைப்பு குழுலாம் இருக்கு. வந்து என்ன மாதிரி கான்பிடண்டா இருக்காங்க. நம்ம எதிர்க்க தயாரா
ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தலை சந்திக்கின்ற போது அவர்கள் நாங்கள் தான் மீண்டும் வெற்றி பெறுவோம் என்று சொல்வது வாடிக்கையாக. முடிவு இறுதி தீர்ப்பு மக்களுடைய.
அம்மா உணவகம்.
அம்மா உணவகத்தோட திடீர் ஆய்வு எப்படி சார் பாக்குறீங்க? இருபத்தொரு கோடி ரூபா வந்து முதலமைச்சர் ஒதுக்கி இருக்கிறதா இருபத்தொரு அம்மா உணவகம்.
அம்மா உணவகம்.
அம்மா உணவு மட்டுமல்லாமல் அம்மாவுடைய காலத்தில் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கோபம் மக்களுக்கு இருக்கிறது. அது வருகின்ற தேர்தலில் போதுமா? நன்றி.